வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Suresh. Welcome to Suresh Versatile. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குன்றத்தூரில் இருக்கிற ஒரு மூலிகை ஷாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன மூலிகை ஷாப்பில் விசேஷம்னு கேட்குறீங்களா? இந்த மூலிகை ஷாப்பே ஒரு விசேஷம் தாங்க. குன்றத்தூருக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூலிகை ஷாப்பில் நாற்பத்தி மூணு வகையான மூலிகைகள் அடங்கிய சூப் கிடைக்கும். எல்லோ ஷர்ட் போட்டுக்கிறது தான் இந்த ஷாப்போட ப்ரொப்ரேட்டர். எக்ஸாக்ட் அந்த ஷாப் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நீங்களே பார்க்கலாம். ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், இந்த ஷாப்பில் நாற்பத்தி மூணு வகையான மூலிகை சூப் கிடைக்கும்னு. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஷாப்புக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, முடவாட்டுக்கால் சூப் குடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். முடவாட்டுக்கால் கிழங்கை பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், ஜவ்வு தேய்மானம், அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி, back pain, L four L five இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். இன்றைக்கி இந்த சூப்பு குடிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது முடவாட்டு கால் கிழங்கு சூப்பு தான். இந்த மாதிரி தான் கிளியர் சூப்பாக இருக்கும். மற்ற ஷாப்பில் கொடுக்குற மாதிரி பிளாஸ்டிக் கப்லேயோ இல்லைன்னா வேறு கப்லேயோ கொடுக்க மாட்டாங்க. மண் குவளையில் தான் கொடுப்பாங்க. இது கூட கார்ன்ஃப்ளேக்ஸும் கொடுக்குறாங்க. இந்த சூப்பில் கார்ன்ஃப்ளேக்ஸை போட்டு லைட்டாக ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சூப்பில் முடவாட்டு கால் கிழங்கு பீசஸும் ஒரு ரெண்டு மூணு நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே நம்ம வெண்டு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதை தூக்கி போடாமல் சூப்போட இதையும் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டீ காஃபி சாப்பிட்றோம். அது எந்த அளவுக்கு உடம்புக்கு கெடுதின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அட்லீஸ்ட் டெய்லி டீ காஃபிக்கு பதிலாக இந்த சூப்பு நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ஷாப்பில் நாற்பத்தி மூணு வகையான மூலிகை சூப்பு கிடைக்குன்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு சூப்பாக நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம்னா நமக்கு டைம் பத்தாது. அதனால் இன்றைக்கி நான் எந்த சூப் சாப்பிட்றேனோ அந்த சூப்பை மட்டும் தான் நான் காமிச்சிருக்கிறேன். பட் லேட்டராக அந்த வீடியோக்கு எண்டில் ஹை லெவலில் என்னென்ன சூப்ஸ் கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து காமிக்கிறேன். முக்கியமாக இந்த சூப் ஷாப்பில் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னும் பழமை மாறாமல் மண் குவளையில் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கடை என்னமோ சின்னதாக இருக்கலாம், ஆனால் நாலு பேர் அஞ்சு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி உள்ளே கொஞ்சம் இடமும் இருக்குது. நான் காற்றோட்டமாக இருக்கட்டுங்கிறதுக்காக வெளியே வந்து சாப்பிட்டுருக்கிறேன். இந்த சூப் ஷாப் வந்து எக்ஸாக்டாக குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால எப்போவுமே கூட்டம் இருக்கும். பர்டிகுலராக அந்த முடவாட்டு கால் கிழங்கு சூப் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. அதனால் சீக்கிரம் தீந்துரும். அதனால் அஸ்மச்சஸ் ஏர்லியஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக வந்து சாப்பிட்டீங்கன்னா கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் இந்த ஷாப்புக்கு வந்தால் இந்த சூப் மட்டும்தான் சாப்பிடுவேன். இங்கே மூலிகை சூப் மட்டும் இல்லாமல் அதற்குண்டான பொடியும் கிடைக்கும். இந்த வீடியோவோட எண்டில் என்னென்ன சூப் வச்சுருக்கிறாங்க, அதே மாதிரி அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறேன். இங்கே மூலிகை சூப் மட்டும் இல்லாமல் மூலிகை கலந்த மலை தேனும் இருக்குது. நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இது எப்படி மலைத்தேனை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எண்டுலேயும் நான் காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்கும். மூலிகை கலந்த மலைத்தேனுங்கிறதுனால இதை மருந்தாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மூலிகை கலந்த மலைத்தேனுங்கிறதுனால கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அதனால் பயந்துட வேணாம், உடம்புக்கு நல்லது.
இந்த கடையோட பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சித்தா மூலிகை சூப். ஆமாங்க, இந்த சூப் கடையில் வெறும் வெஜ்ஜு சூப் மட்டும் இல்லாமல் நாற்பத்தி மூணு வகையான அரிய மூலிகைகள் அடங்கிய பலதரப்பட்ட சூப்புகள் வந்து இந்த சின்ன ஷாப்பில் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மூலிகை சூப் வேணுமோ அந்த மூலிகைக்கு உண்டான பொடியை மிக்ஸ் பண்ணி சூப்பில் கொடுப்பாங்க. அருமையாக இருக்கும். நானே டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்குறேன். இதில் வந்து நமக்கு தெரிஞ்ச சூப்புன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி சூப், வாழைத்தண்டு சூப், இந்த மாதிரி ஒரு கப்பல் ஆஃப் சூப் தெரியும். இவங்கக்கிட்ட வந்து நாற்பத்தி மூணு வகையான அரிய மூலிகைகள் சூப் வச்சுருக்கிறாங்க. இப்போ காய்கறி சூப் அஸ் யூஸ்வல் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், இங்கேயும் கொடுப்பாங்க. சிப்பி காளான் சூப்புன்னு செப்பரேட்டாக ஒரு சூப் இருக்குது. அதேமாதிரி வாழைத்தண்டு சூப் இருக்குது, கண்டங்கத்திரி சூப் இருக்குது, முடவாட்டுக்கால் சூப் இருக்குது, கீழாநெல்லி சூப் இருக்குது, பிரண்டை சூப் இருக்குது, முடக்கத்தான் சூப் இருக்குது, வாத நாராயணன் சூப் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சூப் இருக்குது, சிறுகுறிஞ்சான் சூப் அப்படின்னு தனியாக வச்சுருக்கிறாங்க, நாவல் பழக்கொட்டை சூப் வச்சுருக்குது, கடுக்காய் சூப், அமுக்கிரகா கிழங்கு சூப், நீர்முள்ளி விதை சூப், தாமரை சூப், பஞ்ச துளசி சூப், இந்த மாதிரி நிறைய பலதரப்பட்ட நாற்பத்தி மூணு வகையான வெரைட்டிஸ் ஆஃப் சூப் வந்து வச்சுருக்கிறாங்க.
ஆ.
இதான் புளிக்கோரி தவை. இது வந்து புளிக்கோரி தவை.
இது எடுத்து அரைச்சி வரையாமா?
நான் எடுத்து காட்டுறேன். புளிக்கோரி தவை எப்படி கண்டுபிடிக்கணும்னாக்கா, இந்த குச்சியும் பச்சையாக இருக்கும், தவையும் பச்சையாக இருக்கும். மற்ற இதுக்கெல்லாம் கருப்பாக இருக்கும் குச்சி, தவை பச்சையாக இருக்கும். இதுக்கு வந்து புளிக்கோரிக்கு மட்டும் பச்சையாக இருக்கும் குச்சி, இலையும் பச்சையாக இருக்கும். இந்த இலையை விட இது டார்க்காக இருக்கும் குச்சி.
நறுக்காம உட்காந்துருக்குது.
ம். அப்படியே பேக் பேக்கில் அப்படியே பிரிச்சு. வீடியோ ஆஃப்.